அண்ணா அண்ணா
அம்மாவையும் மறிக்கலாதானே அவாக்கும் வயசு பொண்ணு நேரத்தில் ஆசைன்னு சொல்லி
இன்றைய நாள் வந்து சரியான முறைக்குமே கொஞ்சம் கவலையான நாளாக தான் வந்துட்டு இருக்கு.
போட்டு நல்ல பிரட்டல் கறியாக வச்சு அந்த மாதிரி தொட்டு கொண்டு.
நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு நடந்து கொண்டு கடமை யோசிக்கிறீங்க, அதுக்கான காரணத்தை நான் தெரிஞ்சு 20,000 ரூபா கூட்ட வந்து வருது.
கிட்டத்தட்ட ஒரு 20,000 முடியும்.
அதுதான் நானுமே வந்து காலமே யோசிச்சு யோசிச்சு இந்த கழுத்து நரம்புக்கு வந்துட்டு சரியா 20,000ன்றது ஒரு வீட்டை வந்துட்டு ஒரு மாதத்துல வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்.
இந்த வகுப்பு.
என்ன கும்பிடுறேன்?
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களோட பூக்கண்டுக்கிட்ட தான் பழமையாக நிற்கிற மாதிரி தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சமைக்கிறது தான். அதாவது மரக்கறி சமைக்கு இன்றைக்கு ஞாயிறு வெள்ளி என்றாலே மரக்கறி தானே. அப்போ நாங்கள் மரக்கறிகள் சமைச்சு சாப்பிட்றதுகள் அதில் எப்படின்னு சொல்லி என்னென்ன மரக்கறி சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு எங்களோட வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட்டு நான் அதோட சேர்த்து இன்றைக்கு சமையலுக்கு பழமையாக பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மா நிற்பா. அம்மா நின்றா சகலதும் அம்மாவெல்லாம் வெட்டி எல்லாம் தருவா, எனக்கு தேங்காய் எல்லாம் திருவி தருவா. அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா இல்லை, அம்மா வெளியே போயிட்டா. போனால் கடைசி அம்மா ஒரு 2-3 நாளாவது ஆகும் அங்கே நின்றா தங்களோட பேர பிள்ளைகள் விட ஆயினம்னு சொல்லி இப்போ. அப்போ அதால் நான் அம்மாவையும் மறிக்கலாதானே அவாக்கும் வயசு பொண்ணு நேரத்தில் ஆசை என்று சொல்லி இருக்கும். தன் மகன் வீட்டை போய் நிற்க போகிறேன், மற்றது மகள் வீட்டை நிற்க போகிறேன்னு சொல்லி சொல்லி கவலமையா என்னோட தானே அம்மா இருக்கிறவா. அப்போ நான் அதால் மறிக்கல. அவ வந்து நின்றபடியா ஆசையாக தானும் போகிறேன்னு சொல்லி கேட்டா, அதுவும் போகிறேன்னு சொல்லி என்ன தான் கேட்டவா. நான் சொன்னான் சரி போயிட்டு வானே அம்மா, மாமா நிற்கிது, விதுசன் நிற்கிறான், இது தம்பி நிற்கிறார் தானே, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன்னா, நான் பால் சந்தோஷமாக போனது இல்லாட்டா ஆஸ்பத்திரி போனால் போன இடத்துல நின்று கொண்டு அங்கே என்ன செய்கிறாள் எது செய்கிறாள்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருப்பா. அப்போ நான் சொல்லி சந்தோஷமா விட்டபடியா அவள் சந்தோஷமா போனவா. அப்போ வீடியோவுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை அம்மம்மாவும் கூட இருந்தால் நான் செய்கிறவங்களோட. அப்போ அம்மம்மாவும் இல்லாதபடியா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மரக்கறிகள் சமைக்கிறதை எடுப்போம்னு சொல்லித்தான் இன்றைக்கு நான் இதில் வந்து நின்று உங்களோட கதைச்சு கொண்டு நிற்கிறேன். நீங்கள் இப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் சுகமாக இருப்பீர்கள். அதே மாதிரி நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். மற்றது எங்கடா சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைமாக வர நீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் தர சப்போர்ட் தான் எங்களுக்கு. அதே மாதிரி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்ன மாதிரி என்று சொல்லி நாங்கள் சமைக்கிறத பார்ப்போம் வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிற சமையலை பார்ப்போம். சரியோ? இது முருங்கங்காயும் உருளைக்கிழங்கும் குழம்பு, தக்காளி குழம்பு போட போகிறோம், வெந்தயம் எல்லாம் போடணும். மற்றது கடலையும் கத்தரிக்காயும் ஒரு குழம்பு, பருப்பு வெள்ளைக்கறி, அது பருப்பு அவியுது, அது அடுப்பில் அவியுது.
மற்றது வெங்காயம் மிளகா வெட்டி வச்சு கிடக்குது, ரம்பையில் பச்சை மிளகா வெட்டி வச்சு கிடக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு யாருக்கு 4 பேர் தானே, இதுக்குள்ள பம்பா வெங்காயம் பெருசு வெட்டி போடுறது சம்பலுக்கு. அப்படியெல்லாம் இந்த ரெண்டு மங்களுக்கு காணும். இப்போ விலை கேரட் 1/4 கிலோ 200 ரூபா. அப்போ சம்பலுக்கு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி தானே. கடலை காலமை நான் காலமை சாப்பாட்டுக்கு கடலை தான் எடுத்தேன் நான். அப்போ கடலை எடுத்தபடியாக பின்ன சோக்கு கடலை தேங்காய் சீனி எல்லாம் போட்டு துவைச்சி கொடுத்தது, விரிசனுக்கு தாளிச்சு கொடுத்தது. அப்போ அதில் நான் கொஞ்சம் கடலை எடுத்து வச்சேன். நான் எடுத்து வச்சபடியாக கத்திரிக்காய் போட்டு அது கத்திரிக்காயும் கடலையும் ஒரு கறி, உருளைக்கிழங்கும் முருக்கங்காயும் போட்டு ஒரு கறி, தக்காளி பழம் போட்டு அப்போ நல்லா இருக்கும். இதெல்லாம் பொரிச்சு விட. மற்ற பார்த்தீங்கன்னா மரக்கறின்னு சொன்னால் புளி விடுறதை விட தேசிக்காய் விடலாம். அதால் தேசிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு வெந்தயம், மஞ்சள், பருப்புக்கு பெருஞ்சீரகம் எல்லாம் தாளித்து போடுறதுக்கு, மற்ற இந்த தூள், மற்ற சின்ன சீரகம், பருப்புக்கு குத்தி போட உள்ளி மிளகு எல்லாம் வச்சு இதுக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கு எங்களோட சமையலை எப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களோட இடத்துல அப்பளத்தை பாருங்க. அப்பளத்தின் சைஸ் இதுதான், அப்பளத்தின் சைஸு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மம்மா காயப்பட்ட மிளகாய், அதாவது மோர் மிளகாய்ன்னு சொல்கிறதா நம்ம மோர் விடையில நாங்கள் உப்பு தான் போட்ட வச்ச நாங்கள். அப்போ அதால் உப்பு மிளகான்னு தான் சொல்லணும். இப்போ இவ்வளோ தான் சமையல். நாங்கள் எப்படி உருளைக்கிழங்கு கறி சமைக்கிறேன்றதை பார்ப்போம். சரி, இது பார்த்தீங்கன்னா முருங்கங்காய்க்கும் உருளைக்கிழங்குக்கும் வெந்தயத்தை முதல்ல போடுவோம். அதுக்கு பிறகு வெங்காயம் போடுவோம், ரம்பை, கருவேப்பிலை எல்லாம் வதங்கட்டுக்கும். இது புதிய வதங்க வெந்தயம் எல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கும் உருளைக்கிழங்குக்கும். இதுக்கு நான் இந்த அடுப்புல தான் வச்சு சமைக்கிறேன். எல்லாத்துக்கும் கேஸில் வைக்க முடிஞ்சிடும் பயத்தில். பெருஞ்சீரகம் பாருங்க போட்டுக்கொண்டோம். இது பெருஞ்சீரகம். இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வர தக்காளி பழம் வெட்டி வச்சேன். அந்த தக்காளி பழமும் போட போகிறோம். போட்டுட்டு என்னென்னு சொன்னால் 2 உருளைக்கிழங்கு இருந்தது, ஒரு முருக்கங்காய் இருந்தது. தக்காளி பழத்தையும் போட்டு அதையும் போட்டு நல்லா பிரட்டல் கறியாக வச்சு அந்த மாதிரி தொட்டு கொண்டு சொல்கிறேன். இன்றைக்கு என்ன சோறுண்டு வைக்கல?
வெள்ளைச்சோறு.
வெள்ளைச்சோறு. வெள்ளைச்சோறு பருப்பு கறிக்கு அந்த மாதிரி இருக்கும். தர வெள்ளை கண்ணாங்க
இங்கே
இது
கீரிச்சம்மா இதில் பருப்பு கறியும் காட்டியாச்சே.
பருப்பு கறி செஞ்ச வெங்காயம் வதங்க விட்டுனாலோ தக்காளி பழத்தையும் போடுவோம்.
ம்.
தக்காளி பழத்தையும் போட்டு வதங்கி கொண்டு வர முருங்கங்காயம் வந்து தக்காளி பழத்தையும் போடுவோம். அண்ணா அங்க போயிட்டார். அண்ணா இப்ப வருவார். கேரட்டும் பிரிஞ்சோணும். அதோட போய் வதங்கி கொண்டு இருக்கிறதுல நாங்கள் கொஞ்சம் உப்பு போட்டா இந்த தக்காளி பழத்துல பிடிச்சிடும். பிடிச்சா அதுவும் ஒரு டேஸ்ட் தான் போட. இது பார்த்தீங்கன்னா விரிச்சு வச்சிருக்குது.
அண்ணமுன்னா பழம்.
இது நேற்று ஆஞ்சு கொண்டு வந்ததா மன்ன மன்ன அப்பளம். என்ன மன்ன பழம்?
எனக்கு ஒரு அக்கா தந்தவா.
நல்லா கிடக்கு. இங்க பாருங்க, நல்ல முள்ளெல்லாம் பிரிஞ்சு இப்ப பிரிச்சு தான் சாப்பிடப்படுது.
அது முழுசா கிடந்த செல்லக்கிளி அப்பாவுக்கு பாதி கொடுத்தேன்.
அப்ப நான் சொல்லிட்டு
பாடுங்க, உங்களுக்கு தானே பாதி.
ம்
ம்.
ம் இது என்ன பெரிய பெரிய கருப்பு.
பாப்பா.
ம் ம் கருப்பாக நல்லா கிடக்கணும்.
ஆ கங்கால போங்க.
அப்ப நீங்க சாப்பிடும்போது வதங்கட்டும். உருளைக்கிழங்கு முருங்கங்காய் மிஞ்சி அவிச்சு வச்சுக்கிட்டாக்குது. நான் அவிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னா இப்ப இந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில போட்டு பொரிச்சாலும் தள்ளிப்பாயுது. அப்ப அதுக்காண்டி தான் நான் அவிச்சு வச்சிருக்கேன். முருங்கங்காயம் அவிச்சு வச்சா எண்ணெயும் கொஞ்சம் சிலோவா பிடிக்கும். கணக்கு எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இவ்வளோத்தையும் போட்டு நல்ல வடிவா வதக்குவோம். நான் கறியை காய்ச்சி போட்டு காட்டுறேன். இந்த கறியை இதுல அடுப்புல புகைக்குது. இப்ப வதங்கிட்டு நல்லா எல்லாம் நல்லா சுருண்டு வந்துட்டுல.
சொல்லிக்கொள்ளுங்க.
சொதியோ சொதி கிள்ளுறையில பாலையும் விட்டுட்டு தூளையும் போட்டுட்டு பார்ப்போம்.
இங்கே
பால் எல்லாம் நான் புரிஞ்சுதான் வச்சிருக்கிறேன். நான் என்னோட இந்த நேரம் முடியல வந்து இல்லாட்டா அம்மம்மா இருந்திருந்தா எல்லாம் செய்து வந்திருப்பா. சொதி கிள்ளி இதுல கிள்ளி தரதோடா.
இது என்ன முருங்கக்காய் தானே?
அப்ப இதுல கிள்ளி தரத. சரி சரி, இது கொதிக்கட்டும்.
கொஞ்சம்
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நான் இந்த அலுவலை முடிச்சு போட்டு வந்தேன்னா அம்மா வந்துட்டு சமைச்சோன்னு இருக்கிறா. உண்மையுமே இன்றைய நாள் வந்து சரியான முறைக்குமே கொஞ்சம் கவலையான நாளாக தான் வந்துட்டு இருக்குது. நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு நடந்து கொண்டிருக்கு. ஏன்னாம்மா உண்மைக்குமே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு.
அதுதான்
அன்னைக்கு நான் வந்துட்டு ஃபைன் அடிச்சுட்டு போட்டாங்க வீட்டை வந்துட்டு. அது வந்துட்டு இப்போ கோர்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஃபைன் போட்டு
முஸ்கிட்டோஸ் நிற்கிறேன்.
அது என்னன்னு சொல்லி சொன்னா, அது நாங்கள் அங்க போனாங்களல்லோ 3 நாளும் அங்க நின்றபடியா இங்க தொட்டி தண்ணியை திறந்து விட்டுட்டு போகல.
அது வந்துட்டு
அதை வந்து பார்க்க நுழம் பண்ணிட்டு குற்றம் அடிச்சுட்டு போயிட்டு
ருளம்பில்லமா முஸ்கிட்டோஸ்.
அதை வந்துட்டு கோர்ட்ஸுக்கு தான் வந்து விட்டு கிடக்க அந்த அளவில் தான் கொஞ்சம் ஓடி செஞ்சது. அப்போ தான் சரியில்லை. அப்படி வந்து கோர்ட்ஸில் வந்துட்டு அம்மா உள்ள ஒரு 2 நாள் இருக்க வேண்டி வருமெண்டு கதைக்கினோம்.
வந்து கொண்டு போட்டுப்போம்.
சரி, உண்மைக்கு வந்துட்டு இங்கே பார்த்தா தெரியும் அண்ணா வந்துட்டு
ஆளைத்தான் கூட்டி கூட்டி கொண்டு போய் வந்ததாகும். வந்து களையில படுத்திருக்கிறார்.
அண்ணா வந்துட்டு வந்து நீங்கள் வந்து படத்தை நிறுத்துற சரி சும்மா வந்து காய் நீங்கள் எடுக்குன்னு சொல்லலாம்.
அண்ணா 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 ஏன் படுத்துருக்கு? மூத்தால் ஊத்து படுது பொடி கணக்கை யோசிச்சு நடக்க மாதிரி
ஓப்பட பேனாக நிப்பாடுங்க.
நான் தான் நிப்பாட்டினேன்.
வீடியோ எடுக்கிறான்டா.
அதுக்கு புரியல.
ஏன் வீடியோ எடுக்கிறான்?
இது கிடக்கிற காரணத்தை உறவுகள் தெரிஞ்சு கொள்ளணும். காலம் என்ன யோசிச்சு ஒன்று படுத்துருக்கு. என்ன நிலைமை, என்ன காரணம்?
கடவுள், ஒரு மனுஷன் பாருங்க, ஒரு மனுஷன் வந்து ஒரு 7 ஆண்டு ஒரு கொஞ்ச நேரம், அதுவும் இந்த வெயிலத்துக்கெல்லாம் போய் அதுவும் பொலிசனை போட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரம் இதில் படுப்பமண்டு இருக்க பாருங்க செய்யற விளையாட்டு விளையா சொல்லுங்க.
என்ன காரணம்? ஏன் இல்லை காலம் யோசிக்கிறீங்க கடுமையா? உன்னை மோதம் பார்த்து.
இல்லை, நான் ஜோதிச்சதுன்று இல்லை, இப்படி அந்த ஃபைன் அடிச்சுட்டு போனதுலேருந்து ஒரு குழப்பம் மாதிரி போட்டது. அப்போ அதுவும் போய் இப்போ தெரிஞ்ச போலீஸாக கூட கதைச்சு நாங்கள் கதைச்சும் வந்து அதை வந்து சரி வரலை.
ம்
என்ன சொன்னால் அவங்க வந்து தங்கண்ட கடமை தானே வந்து செய்வாங்க.
ம்
அப்போ போய் கதைச்சு பார்த்துட்டு சரியான மாதிரி வெயிலும் இப்போ கொஞ்சம் இதில் வந்து ஒரு வீட்டை கூட போகல. அப்படி ஒரு கொஞ்சம் நேரம் சரியான களைப்பா போட்டு கொஞ்சம் இதில் படுப்பம் இருக்க பாருங்க செய்கிற கூத்து வளர.
ம் இல்லை படுத்துறீங்க பார்க்க ஒரு ஃபார்மாக கிடந்துச்சு. மோத்தால் வேத்தொழுவுது.
ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா நான் பேனை போட்டு தான் படுத்திருந்தா யாரும் நிப்பாட்டி போட்டாங்களே.
அது வீடியோ எடுக்க சத்தம் கேட்க வரலோ,
பாத்தீங்களா கூத்தப்பா விளையாட்ட பாத்தீங்களா?
அதனால வந்து நிப்பாட்டினாங்க.
ஒரு மனுஷன் அப்ப வெக்கையில கிடந்து தவித்து கொண்டிருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட கடமை தான் தெரியல.
பின்ன அது இப்போ சரியில்லை தானே. வீடியோ எடுக்கணும், நீட்டாக எடுத்து காட்டணும், உறவுகளுக்கு காட்டணும். நீங்கள் வந்து வேர்த்து ஒன்று படுத்துருக்கீங்க, கடுமையாக யோசிக்கிறீங்க, அதுக்கான காரணத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னுட்டு
யோசிக்கிற அளவு கண்டு உண்மையா ஒன்றுமே அப்படி இல்லை.
போன நிறைய தினம் அடிச்சு கொண்டு இருந்துச்சு.
இல்ல போன வந்து நான் உண்மையா போனா வந்து சைலண்ட்லாம் போட்டு வந்து படுத்திருந்தேன்னா என்ன சொன்னா ஒரு டிஸ்டர்புமே இருக்கக்கூடாது ரீசன்ல. ஆனா நீங்கள் எதிர்பார்க்கிற நீங்கள் வந்து என்ன படக்கு சொல்லி போட்டு ஒழுப்புவே இல்லைன்னா
சரி, உண்மையுமே அது இருக்கிற முழுக்கம் இப்போ அம்மாவுக்கு வந்துட்டு 2 நாள் உள்ள இருக்க வேண்டி வருமே அம்மா.
என்ன இப்ப நான் போலீஸாக கூட கதைச்சினா சில நேரங்கள்ல என்ன சொன்னா ஸ்போர்ட் பயன் இல்லோ 14 நாள் போட்டு தான் ப்ரோ வந்து விசாரிப்பான் மாதிரி சொல்லி கிடக்கும்.
ஓ ஓ
ஏன்னா கேஸ் அப்படித்தானே.
சரியா.
ஓ, கேஸ் அப்படி சில நேரங்கள்ல சொல்ல இயலாது. எதுக்கு மோக்கா நீங்க அந்த டேட் வர்றதுக்குள்ள அத்தையோட கண்காணிப்பா பாருங்க.
ம் ஆ
சில நேரங்கள பயத்துல சில நேரங்கள்ல என்ன அது நான் முதல் 14 நாள் போட்டு எடுப்பாங்க போல கிடக்கு.
ஆ சரியா பார்க்கலாம். ம் அம்மா என்ன மாதிரி நம்ம நம்பிக்கையா
இப்ப என்ன தெரியும் சில ரொம்ப நல்லா சரி வருமெண்டு அது
அது ம் ஐயோ.
அது ஒரு காலம், இப்போ ஒரு காலம்.
ம் இப்ப சரியான கொண்டு
அது வந்து நான் போக கிளச்சி நான் என்னத்துக்கு நீ வந்து நீ என்று
இப்ப அது கிடக்க.
ம்
இப்ப என்ன பிரச்சனை? மிளகிறது தானே உருளைக்கிழங்கு.
என்னாலே இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், என்னாலே இல்லை.
சரி, சாப்பிட மாட்டான்னு சொல்லி போட்டாங்க. நீ சாப்பாடு கேட்க மாட்டாரு நாளும்.
வீட்டை கொடுத்துருங்க ஐயா.
என்ன
சரி, அப்ப வந்துட்டு போலீஸ் போனா நம்ம அதெல்லாம் சரி எப்படியுமே நாங்கள் கோர்ட்ஸில் தான் வந்துட்டு ஃபைன் போய் கட்டணும். அதை நாங்கள் வந்துட்டு கட்டணும். உண்மைக்கு வந்துட்டு கோர்ட்ஸில் ஃபைன் 5000 ரூபாய் கிட்ட வந்து ஃபைன் ஆமாங்க.
மற்றது வந்து நாங்கள் இப்ப தெரிஞ்ச போலீசார்கள் வந்து
நீங்க கதைங்க வாங்க.
ம்
தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவையில் வந்து தங்களோட கடமையை தான் வந்து செய்யணும். உண்மையா நாங்க தெரிஞ்சாகன்ற பிறகு கதைக்கிறது வந்து பிள்ளை ஏன்னு சொன்னா அப்பத்தான் வந்து இப்படி இப்படியான இப்ப நோம்பலா பாருங்க, இப்ப நுழம்பன்னு சொல்லித்தான் உங்களுக்கு பயனடிச்சது.
ம் ம் ஆ
இப்ப நீங்க தெரிஞ்ச உடனே கேஸை வந்து வெட்டினா நீங்க என்ன செய்வீங்க? அடுத்த நாள் என்ன அதுக்கு நுழம்பு இன்னும் கூடுமொழியே குறையாது.
அது
இதே கட்டத்தை வந்து அடுத்த பேர் வந்து பிள்ளை செய்வீங்க. பக்கத்து வீட்டு கத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி பிஸியா நீ அன்றைக்கு என்ன அடியப்பா பையன் வந்து கட்டு சத்தப்படாங்க சத்தப்படாங்க போன் இங்க கதைக்கிறேன், நான் ஒரு ஆகல போன் கேட்கிறேன்.
ஆ
அப்ப ஒரு பையன் அடிச்ச உடனே என்ன அதில் ரொம்ப காய்ச்சி கேட்கலாம் கேஸை வெட்டணும் நாம ரெண்டு ஓ எல்லாம் சரி என்று சொன்னா அது எவ்வளவு பிள்ளை திருந்த மாட்டிய.
ம் அதோட நாங்கள் ஃபைனை நேர்மையா வந்துட்டு ஃபைனையும் கட்டி விடுவோம்.
அதுக்காக தான் போலீசார்கள் வந்து அந்த கடமையை வந்து செய்யினா நானும் அந்த அளவுக்கு போக மாட்டேன். இதான் உண்மை. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் நான் சொல்ல சட்டத்தின்படி இது பிள்ளை, நீங்களும் கொஞ்சம் துப்புரவா இருங்கோ.
கண்டிப்பா என்ன ம்
என்ன என்ன கஷ்டப்படணும் ஏண்டா ஏன் நாங்கெல்லாம் நேரக்கூடாது சிக்கல்.
அடே, அன்னைக்கு நாங்க இல்லையடா.
சிக்கல் என்ன அப்போ நாங்கள் அதை விடுவோம். என்ன விட்டுட்டு ஃபைனல் சொன்னா இப்போ 2000 ரூபா கட்டலாம் பக்கண்டு கிடக்கு ரெண்டு மாறிக்கிறது கட்டி விட 15,000
ஆனா அத்தையும் எதிர்பார்க்கல 15,000 அப்புறம் அங்கால லோயருக்கு வந்துடும் 5,000, கிட்டத்தட்ட ஒரு 20,000 முடியும்.
வந்துட்டு 20,000 ரூபா கிட்ட வந்து வருது. அதுதான் நானுமே வந்து காலமே யோசிச்சு யோசிச்சு இந்த கழுத்து நரம்புக்கு வந்துட்டு சரியா குத்துது.
இல்ல கண்டபடி யோசிக்கிறாங்க. ஒதுக்க யோசிக்கிறதுக்கிட்ட உங்களோட வருங்கால வாழ்க்கை எங்க போகுது
இல்ல 20,000ன்றது ஒரு வீட்டை வந்துட்டு ஒரு மாதத்துல வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடுற காசு
சொல்றேன். அந்த ரகசியத்தை சொல்றேன். எனக்கு ஒரு வீட்டை சொல்லி நான் சமைக்கலாம் போல.
இல்ல. அப்படித்தான் வந்துட்டு அம்மா இல்ல இல்ல அப்படி எல்லாம் சாமான்கள் பண்ணி வச்சு நோமலாக சமைக்கிறது.
20,000 ரூபாய்க்குள்ள ஒரு மாசம் ஃபுல்லா என்ன சமைக்கிற?
சொல்றேன் சரியாடா.
என்ன
நான் ஒரு 20,000 ரூபா காசை தான் சேர்த்து ஒரு மாசத்துல கொண்டு போய் அரிசி, மா, சீனி, பருப்பு, தேயிலை சகல சாமானும் கொண்டு கொண்டு வைப்பேன்.
இருங்க. ம் ம் ம்
கொண்டு கொண்டு வச்சா சாதாரணமா அங்கே கறி மட்டும்தான் வாங்குறேன்.
அப்ப அதான் நம்ம எனக்கு மண்டையெல்லாம் குத்துதானே என்ன செய்யறேன்.
அதைத்தான் யோசிச்சு பாரு. அப்ப நாங்கள் அப்படி செய்யற அப்படி
உங்கள்ட்ட நீங்க மாறிட மாட்டீங்களா ஒரு 20,000 காசு?
வேர்ஸ் ஒன்று
பேர்ஸ் ஓட்ட பேர்ஸ் நடந்து
வேண்டு வேற கத்து கொண்டு வரேன்.
வேர்ஸ் ஒன்று இல்லை கொண்டாங்க புரோக்கா என்னோட
என்ன அது
ம்
புரோக்கா போன்ல கதைங்க படையா உங்களுக்கு சொல்லி தாரேன் அந்த காசு.
சரி சரி ஓகே.
சரி.
அப்ப நாங்களுமே வந்து அங்கே சமையல் நடக்கு நாங்கள் என்ன செய்யறோம், எங்களை பிரச்சனை வந்து நாங்கள் ஒருவரோட வந்து பகிர்ந்து கொள்றது. சில பேர் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், என்னத்துக்காண்டி உங்களோட பிரச்சனை எங்களோட கதைக்கிறோம்னு சில பேருக்கு வந்துட்டு விளங்குமே நாங்கள் கதை கேட்கல. ஓகே, அவங்க வந்துட்டு எங்களை உறவானை தான் கதைக்கிறாங்கன்னு யோசிப்பினோம். அப்போ அந்த சில அசிங்கப்படுத்தி கொள்ளுவோம்.
இல்லை என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் சோசியல் மீடியா பொறுத்த அளவில் உள்ளதை உள்ளதபடி கதைச்சு விட்டுருவோம்.
ம் ம்
அது வந்து எங்களுடைய பழக்க தோஷம் என்ன.
ம் கண்டிப்பா.
சரி, எனவே வந்து அடுத்ததாக வந்து விதுசன் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ வந்து தொடர்ச்சியாக எடுத்து கொண்டிருக்க என்னமோ உழைப்பாங்க சொல்லுங்க.
இப்ப சமையல் எல்லாமே நடக்குது. இப்ப நான் வந்த மாதிரிக்கு தண்ணியால் ஊத்துனா என்ன செஞ்சிருப்பீங்க?
இல்லை கடவுளான அடிச்சிருப்பேன்.
சத்தியமா அடிச்சிருப்பேன்.
அம்மா தானேவா டேய் வாடி தண்ணி படுத்துட்டு வாடி.
ஒரு வீடியோ உண்மையா யூடியூப் ஓப்பன் பண்ணி மனுஷன் படுற பாடு, ஒரு மனுஷன் நிம்மதியா படுக்கையில ரோட்டுக்கு கூட போவ உடனே என்ன சொல்ல என்ன வேலை என்று கொண்டு வெளியேறாங்க ஸ்டாண்டோட.
சரி என்ன சரி ஓகே, நீங்கள் படம் திருத்தியே கொள்ளுங்க. நான் குழப்பம் இல்லை, நாங்கள் சமைச்சு போடுவோம் குழப்பம் மசாஜும் பண்ணுறது.
மஜாத் பண்ணிடுறாங்க. மஜாத் பண்ணிட்டா எல்லாத்தையும்.
ஆ சரி, 5 நிமிஷத்துக்கு 500 ரூபாமே.
சொர்க்கமே என்றாலும் அது இந்த விசன்ற கைய போல வருமா?
சரி சரி, கணக்கு நான் இல்லை இல்லை ஐஸ் வைப்பேன், இப்படி தான் ஐஸ் வைக்கிற எனக்கும் தெரியும், நான் இப்படி தான் செய்கிறேன்.
நல்ல மாதிரி உன்னை பற்றி கதைக்கிறேன், கொஞ்சம் மஜாத்தை பண்ணி காலை பிடிச்சி விடு.
சரி ஓகே, இப்போ நாங்கள் சமையல் எங்களுக்கு பார்ப்போமே.
ரெண்டு வீடியோ சமையல் வீடியோ.
சமையல் என்ன செய்கிறது அப்பன்னு? இந்த சமைக்கிறது அம்மா வந்துட்டு நான் போனட்டு அம்மா கவலை சமைக்க தெரியும். அம்மா இப்போ என்ன செஞ்சு நிற்கிறீங்க?
நான் இப்போ அப்பளம் மிளகாய் பொரிக்க போறேன்.
அப்பளம் மிளகா பொரிக்க போறீங்களே, எனக்கும் சரியா பசிக்குதுனே அம்மா.
அதான் கேரட் சம்பல் போட்டுட்டேன், மற்ற பருப்பு காய்ச்சிட்டேன், உருளைக்கிழங்கு தக்காளி பழம் அவியுது, இது பொரிக்க போகிறோம்.
ம் ம் சரி, இங்கெல்லாம் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, கரட் சம்பளமே வந்துட்டு எங்கள் அம்மா போட்டுருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை தானே கரட் சம்பல் போட்டு கிடக்கு. இஞ்சால வந்துட்டு பருப்பு வெள்ளைக்கறி, இஞ்சால வந்துட்டு வெள்ளைச்சோறு, வெள்ளைச்சோறுலேருந்து எல்லாம்
சாதம், வெள்ளை சாதம்.
இது அந்த அபியாரு
கிடக்கு. இஞ்சால எங்களை குழம்பு போல வந்துட்டு எல்லாம் வச்சு கிடக்கு. பால் புழிஞ்சு வச்சு கிடக்கு.
அப்பளம் உனக்கு பொங்கி வரணுமா?
அதெல்லாம் காட்டணும்.
என்ன அப்பளம் பொங்கி வரணும் உனக்கு?
என்னென்ன சொல்கிறேன், அப்பளம் பொங்கி வரணுமா?
ம்
சரி ஓகே, இங்கே வந்து எண்ணெயுமே வந்து கொதிச்சு கொண்டு இங்கே பாருங்க, மோர் மிளகா எல்லாம் போட போகிறோம் அம்மா. மோர் மிளகா பொரிக்க போகிறீங்களே, உப்பு போட்டு நீங்களே
ம் அதை அவிச்ச மிளகாய்
என்னாலும் உப்பு காணாது.
என்னதுக்கு அதுக்கு நீ ஒன்றும் செய்யலாது.
மோர் மிளகாய்
பருப்பு
போடுங்க. அப்பளம் தான், அப்பளமே என்ன வர வர சின்ன வந்துட்டே என்ன
இல்ல, நான் போட்டு கொடுக்குறேன்.
அதுதான் எனக்கு தெரியும்.
முதல் பெருசா பெருசால இருக்கிறது அப்பளம்.
ஓ, பெரிய வத்தப்பழம்.
ம்
இப்போ சரியா சின்ன கூடாது என்ன
எத்தனை?
போடுங்கம்மா.
4 6 அப்பளம், அந்த 3 4 5 அப்பளம்.
ம் போடுங்க.
கொதிக்கட்டும்.
கொதிச்சுட்டு கொதிக்கலையம்மா, என்ன அவசரம் போடுனீங்க? இந்த கடலை என்ன எடுத்து வச்சுக்கிறாங்க இஞ்சி கடலையும் கத்திரிக்காய் அம்மா மணியாக தான் கிடக்கு.
கத்தரிக்காய்க்கு
கடலை கத்திரிக்காய் குழம்பு. இது என்னத்துக்கு?
கொதிக்க போடுற பருப்புக்கு.
பருப்பு பொரிச்சு போடுறாங்க. இஞ்சி பாருங்க, அப்பளம் எல்லாம் நல்லபடியாக பொங்கி வருது என்ன.
ம்
நாங்கள் வடிவெல்லாம் சாப்பிட போகிறோம். பாருங்க உறவுகளே, நல்லா இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமைண்டா அது நேரம் பள்ளியும் புறம்பாடு தானே.
ம்
கொதிக்கட்டுமாடா.
எல்லாத்தையும் போடுங்க.
இங்கே என்ன கொதிக்கலடா.
சரி, என்ன கொதிக்கட்டும். சரியம்மா, இப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சுது.
கொஞ்சம் வந்து
ஓகே, சமையல் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது.
இது வெள்ளைச்சோறு, கடலை கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு முருக்கங்காய், பருப்பு தாளிச்சு போட்டுக்கூடாது.
இங்கே பாருங்க. ம் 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 கரெக்டாக சம்பல் சொதி.
இது கேரட் சம்பல், அப்பளம் மிளகாய், தம்பிக்கு சொதி.
இது வந்துட்டு அப்பளம் மிளகா பொரிச்சு வச்சுக்கிடாக்க. சாப்பாடை போடுங்கம்மா கொஞ்சமா.
இதை பார்க்க பானிபூரி மாதிரி கிடக்குது.
பாப்பம்.
8 பிளேட் பானிபூரி.
எல்லாருக்கும் போடுறது.
ஓ போடுங்க, அண்ணாக்கு போடுங்க.
போடுங்க.
அங்களுக்கும் போட்டேன்,
ம்
ஆமா,
மாமாவுக்கும் போட்டேன்.
கேட்டா மாமா போட்டோம் சாப்பாடு.
கேட்டுங்க.
இங்கே வாங்க அம்மா சோறெல்லாம் போடுறா எனக்கு காணும்.
இது யாருக்கு? கண்ணு
ம் சாப்பிடல அப்புறம் சொக்கை கடிச்சு போடுறேன். ஆ அம்மா சொக்கை கடிச்சு போடுறேன் அம்மா.
போடுவாங்க.
உனக்கு இந்த கோப்பைக்கு போட்டு மண் கோப்பைக்கு.
யாருக்கு எனக்கா?
ஓ அண்ணாக்கு அதுக்கு போடுவோம்.
ஓ அதுக்கு மண்கோப்பிக்கு.
இதுக்கு
ம்
பார் சாப்பாடு போகணுமெண்டா போட்டு சாப்பிடணும்.
காணும். ம்
நம்ம ஒன்றுதான் போகணும், பசிக்குது.
ம்
கடலை கத்திரிக்காய் விடுங்கோ, பருப்பு விடுங்கோ, கொஞ்சமாக போடுங்க எனக்கு காணுமே.
என்ன
எல்லாம் சாப்பாடு போடணும்.
எல்லாம் போட்டுட்டு பார்ப்போம்.
கறிகளை விடுங்க பார்ப்போம். கறியை விடுறது
இந்த போட்டுட்டு
நீங்கள் சாப்பிடலே
வரணும்.
இந்த சோறு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி கிடக்கு.
கறி விடையக்க பார்ப்போம்.
கறியை விடுங்க. சரி அம்மா, இப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சுதானேம்மா கடைசியில்?
இது உங்களுக்கு, அது சென்ற ரூபனுக்கு.
ம் சாப்பாடை பாருங்க.
இந்த
இங்கே சாப்பாடை பாருங்க. இது சாப்பிடுமே தம்பி, வீடியோ எடுத்து சாப்பிடுண்டா.
ம்
ம்
இந்த வேற லெவலில் சாப்பாடு. நம்ம ரெண்டு சாப்பாடு கொண்டு கொண்ட கொண்டலாம்.
ஓ பேண்டில் வச்சிடுறேன்.
எது இல்லை, இதே யாருக்கு?
இது எனக்கு, இது உனக்கு.
சரி வாங்க,
நாங்கள் அதில் எடுத்து போட்டேன்.
சாப்பிடு வாங்க.
வேண்டாம், மேனாலும்
என்ன கும்பிட்றேன்?
ஒழுங்கடா.
ரூபான்
தண்ணி செம்பர காட்டுங்க எனக்கு.
ரூபன் எழுப்புங்க. இருங்க ரூபன். சாப்பிட போகிறோம். அண்ணாமே வந்து சரியான பிஸி,
பாருங்கோ, இந்த அந்த மாதிரி கறியை தண்ணி
நித்திர ஒன்று எழும்பி இருக்கிறார்.
நல்லா இருக்கு. நானா இது என்ன முறுக்குங்க
முருக்கங்காய் கறி மற்ற கடலை கத்திரிக்காய்.
உருளைக்கிழங்கு முருக்கங்க எங்கடா
நல்ல அரிசி. அது என்ன அரிசி இது?
இது இல்லை, இந்த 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 கறிக்கு இந்த இந்த சோத்துக்கு சிக்கன் கறி இருக்குல்லோ,
பால் பண்ணி
ம் சிக்கன் என்றால் என்ன கோழிக்கறி தானே.
மணியா இருக்கு சாப்பிட. அண்டை செஞ்சு வாமா. ம்
அது இல்லை சோபத்தா கேரட் சம்பல் கொஞ்சம் இவ்வளோ கிடக்கு இங்கே. அம்மானா இவ்வளவு
கேட்கலா?
சித்திரா எழுப்பி வச்சு பாருங்க நடக்குது விளையாட்டு எப்படின்னு.
ஆ மணியா கடை ஆனால் சாப்பிடலாங்க உடம்பு ரெண்டா சோப்பு கறிக்கு போட்டு.
உனக்கு சொக்கு கடிக்கிறதும் சொண்டு கடிக்கிறதும் தானே வேலை.
இன்னும் சொதின்னு வச்சுக்கலாம்.
சரி
கூடாது
சோதி கிடக்கு.
ஆ
அடுத்து அடுத்து அந்த ரெட்டு.
சரி
முடிச்சு போட்டு
அண்ணா
சரி விட்டா கறி தெரியா.
அப்படி இருக்கு கடலை கறி.
ஆ நான் கடைக்கான
எல்லாமே எல்லாமே நல்லா வரும்.
கடலை கறி கடலையே காண இல்லையா? மணியா கிடக்கும். உருளைக்கிழங்குலாம் மாமாய கிடக்கு அவிஞ்சு.
ஆ அத்தனை சமையலும் இன்னும் சொல்ல வேலையே இல்லை.
ம்
இன்னும் லீவால் வரப்போகுது வெளிநாட்டு உறவுகளுக்கு வருவினம் தானே.
ம் வந்தால் சமைச்சா அந்த மாதிரி தான் சாப்பாடு.
ஆ
எல்லாம் அவிஞ்சு நல்லதாக வந்துட்டேனே.
உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் மணி ஆகுது.
உருளைக்கிழங்கு அந்த மஸ்கத்துமே கிடையாது.
மஸ்கெட்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும் கொஞ்சம்.
ம்.
இது மணியாக இருக்கும்.
50 ரூபா கடை.
இது எங்க இந்த அரிசி எவ்வளோ? அது என்ன அரிசி இது?
ஓ, உங்களோட அம்மா எத்தனை ரூபா வச்சுக்க பால் பண்ணி கம்மா இதில் நேரம் அந்த அரிசி பண்ணி காட்டுவாளா?
அது என்ன அரிசி இது? ஓ, அம்மா சிலங்களை வேண்டி காய்ச்சி அரிசி என்ன சொல்லுவா, பால் பொன்னி அரிசி என்று பெரிய ஒரு அரிசி அது.
பெரிய அரிசி இல்லை, பொன்னி அரிசியை வேண்டுவா.
ஓ, ஆனா முறைப்படி குத்தரிசி தான் சாப்பிடணும், விற்கணும் இல்லை உடம்புக்கு.
உண்மை நல்லா இருக்கு. கண்டிப்பாக வேணுமென்று வாங்க சமைச்சு தருவோம்.
உண்மையா மிரக்கிற சாப்பாடுண்டா எல்லாருக்கும் விருப்பம் சொல்றது.
சரி, நம்ம நல்லா இருக்கேன்.
என்ன மிரக்கடை காட்டுறேன்
உண்மையில சாப்பாடு வந்தது குறையன்னு சொன்னா நான் சொல்லுவேன், அது கறி சரியில்லை என்று.
ம்
ஆனால் உண்மையில நல்லா இருக்குது சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
அதுவும் எனக்கு பிடிச்ச கறி வந்து விரும்பி சாப்பிட்ற அந்த கடலை கத்தரிக்காய் போட்டு அந்த துவச்சி வைப்பாங்க தானே, அது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
ம் ஓ நல்லா இருக்கு மேம். அண்ணா கத்திரிக்காய் கடலே காணையில கத்திரிக்காய்.
கடலை கொஞ்சம் விலை இல்லை,
ம்
அப்படி காலமை சாப்பாட்டுக்கு வாங்கினதுல எடுத்த
அதனால அளவாக போட்டுக்கலாம் போடாது. நான் பாத்தியா இந்த பார்வைக்கு எங்கே போக தெரியல வாழ்க்கை.
சரி, ஓகே. நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். நிறைய நேரம் வந்து பார்க்குறோம். பட் அண்ணாமே வந்து பார்க்க சாப்பிட என்ன நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு பற்றும் அதாலும் நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம்.
ம்
உங்கள் வீடியோவில் கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம்.
ம்.
இன்னும் ஒரு கால்கள்.
பாய்.